இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்தியர்கள் visa இல்லாமல் பயணிக்கக்கூடிய 7 நாடுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா மால்டீவ்ஸ். இது ஒரு சூப்பரான ஹனிமூன் டெஸ்டினேஷனாக இருக்கு. இது ஒரு தீவு நாடாக இருக்கிறதால மிகவும் அழகான கடற்கரைகளுக்கு இது ஒரு புகழ்பெற்ற நாடாக இருக்கு.
இந்த நாட்டுக்கு
இந்தியர்கள் போறதுக்கு visa ஏர்போர்ட்லயே கொடுத்துட்றாங்க. இந்த visa மூலியமா நம்ம 90 நாள் வரைக்கும் தங்கிக்கலாம். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா பூட்டான்.
நம்பலாம்.
இது ஒரு மலைப்பிரதேச நாடா இருக்கு. இந்த நாட்டுக்கு இந்தியர்கள் போறதுக்கு visa தேவையில்லை. வெறுமனே ஆதார் கார்டும் பாஸ்போர்ட்டும் இருந்தாலே போதும். இந்த நாட்டுக்கு இந்தியர்கள் அடிக்கடி போறாங்க ஆன்மீக சுற்றுலாவுக்காக. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா நேபாள்.
நம்பர்
இது இந்தியாவுக்கு மிகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடா இருக்கு. இங்க போறதுக்கும் நமக்கு visa தேவையில்லை. அது மட்டும் இல்லாம இங்க நாம தங்குறதுக்கு இவ்வளவு நாட்கள் தான் தங்கிக்கொள்ளணுங்கிற எந்த மாதிரியான கெடுபிடியுமே இங்க இல்லை. நம்பர் 4 பார்த்தீங்கன்னா டொமினிகா. இது நார்த் அமெரிக்கால இருக்கக்கூடிய கரிபியன் நாடுகள்ல ஒரு நாடா இது இருக்கு. இந்த நாடுமே அழகான கடற்கரைகளுக்கும் ரிசார்ட்ஸ்களுக்கும் புகழ்பெற்ற ஒரு நாடா இருக்கு. இந்த நாட்டுக்குமே இந்தியர்கள் போறதுக்கு visa தேவையில்லை. அது மட்டும் இல்லாம நம்ம 6 மாசம் வரைக்கும் visa இல்லாம தங்கிக்க முடியும். நம்பர் 5 பார்த்தீங்கன்னா செயின்ட் வின்சென்ட். இதுவுமே கரிபியன் நாடுகள்ல ஒரு நாடா இருக்கு. இந்த நாடுமே மற்ற நாடுகள் மாதிரி ஒரு சுற்றுலா நாடா இருக்கு. இங்க போறதுக்குமே இந்தியர்களுக்கு visa தேவையில்லை. அது மட்டும் இல்லாம நம்ம 30 நாட்கள் வரைக்கும் visa இல்லாம தங்கிக்க முடியுது.
நம்பர் 6,
பாத்தீங்கன்னா இது நியூசிலாந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தீவு நாடா இருக்குது. இங்குமே இந்தியர்கள் போறதுக்கு visa தேவையில்லை. நாம 30 நாட்கள் வரைக்கும் visa இல்லாம இந்த நாட்டுல தங்கிக்க முடியும்.
நம்பர்
7 பாத்தீங்கன்னா மைக்ரோனேசியா. இது ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்ட ஒரு தீவு நாடா இருக்கு. இதுவுமே ஒரு சுற்றுலா நாடா இருக்கு. இங்குமே இந்தியர்கள் போறதுக்கு visa தேவையில்லை. இங்குமே நாம 30 நாட்கள் வரைக்கும் visa இல்லாம தங்கிக்க முடியும்.
அடுத்தடுத்த
அடுத்த நாட்கள்ல இன்னும் சுவாரஸ்யமான பதிவுகளோட உங்களை சந்திக்க இருக்கிறேன். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.